வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், நலமுடனும் இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு பிரட்டல் தான் செய்ய போகிறேன். மாசி போட்டு அந்த மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்கு பிரட்டலுன்றக்குள்ளே எல்லாத்தோடையும் நாங்கள் சாப்பிடலாம். பான், ரொட்டி, பூரி, பூரிக்கு அந்த மாதிரி இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்ன்றது பார்ப்போம். சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்ய போகிறேன். வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கிறேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடாயினோன்னே உள்ளி உள்ளி கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். உள்ளி வதங்கினா பிறகு வெந்தயம் வெந்தயம் கடுகு, சீரகம், வெந்தயம் கடுகு சீரகம், அதுக்கு பிறகு கருகப்பில்லை, வெங்காயம் வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிட்டுது. அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போடும். வெங்காயம் கொஞ்சம் கூட போடணும். உருளைக்கிழங்கு புரட்டலுக்கு நாங்கள் எப்போதும் கொஞ்சம் வெங்காயம் கூட போட்டால் தான் நல்லா இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டு அதோட நான் குடமிளகாய் வந்து வெட்டி போட்டிருக்கேன், நல்லா இருக்கும். குடமிளகாய் பாருங்கள் எல்லாம் வதங்குது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கு பிறகு நான் இதில் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்புத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நல்லா இருக்கும். காரமாக இருந்தால் தானே சாப்பிடுவாங்க. காரத்துக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு புரட்டல், எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இதை நான் செய்திருக்கேன். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. வதங்கின பிறகு நான் உருளைக்கிழங்கு இதோட சேர்க்குறேன். நான் உருளைக்கிழங்கு ஒரு அரை பதத்துக்கு நான் அவிச்செடுத்து தான் வச்சிருக்கிறேன். லேசாக அவிச்செடுத்து தான் வச்சிருக்கிறேன். அப்போ தான் டக்குன்னு செய்யலாம். பாருங்க, இப்போ கொஞ்சம் நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி விடுவோம். அப்போ தான் உப்பு உரப்பு காரமெல்லாம் அதோட நல்லா சேர்ப்படும். அப்போ தான் ருசியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மூடி விடுவோம். அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் அந்த எண்ணெயில். இப்போ தான் நீங்கள் எங்களுடைய காணொலி முதல் தடவையாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். அது மிகவும் ஒரு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வீடியோஸ் பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. பிரட்டல் செய்து முடிஞ்சு பிரட்டல் செய்து முடிஞ்சு நான் இப்போ டிஷ்ஷுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே நல்லா இருக்குது. மாசி போட்டிருக்கேன் நான். இந்த உருளைக்கிழங்கு பிரட்டலுக்கு நான் மாசி போட்டிருக்கேன். அப்போ தான் சுவையாக இருக்கும். பான் ரொட்டியோட பூரியோட எல்லாம் சாப்பிட வெள்ளை சோறுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. மீண்டும் இன்னொரு காணொலியோடு.